1999ஆம் ஆண்டு ஒரு பூங்காவில் இவன் திருடினான் என்று பூங்காவை சுற்றி நின்ற அத்தனை மக்களும் அங்கிருந்த அனைவரும் சேர்ந்து குற்றப்படுத்துகிறார்கள் ஒரு மனிதனை. அவனுடைய பெயர் ரிச்சர்ட் ஆந்தனி ஜோன்ஸ் என்பவர்கள். அமெரிக்க ஐக்கிய நாட்டின் கான்சாஸ் நகரை சார்ந்தவன். அவன் சொல்கிறான், நான் இந்த குற்றத்தை செய்யவில்லை, இல்லை இல்லை, இவன் தான் நேற்று திருடியவன், இவன் தான் குற்றம் செய்தவன் என்று அவனை அடையாளம் சொல்கிறார்கள். நீதித்துறையில் ஜூரி என்ற ஒரு அமைப்பின் வழியாக அத்தனை நீதிபதிகளும் சேர்ந்து இவன் குற்றம் செய்தவன், 19 ஆண்டுகள் சிறை தண்டனை என தண்டனையை அறிவிக்கிறார்கள். 1999 முதல் அவன் ரிச்சர்ட் என்பவன் அந்த சிறையிலே வாடுகிறான். ஏறத்தாழ 17 ஆண்டுகள் கடந்த பிறகு அந்த சிறைக்கு வந்த மற்ற சிலர், இவன் எங்களுடைய நண்பனை போல் இருக்கிறான், இவன் அல்ல ரிச்சர்ட் என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு பார்த்தால் அவனை போல் உருவம் கொண்ட இன்னொருவனும் இருக்கிறான் என்பதை கண்டுகொண்டு நீதித்துறை அவனை அழைத்து வருவதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். 17 ஆண்டுகளுக்கு பிறகு இவன் குற்றமில்லை என தீர்ப்பை வெளியிடுகிறார்கள். கடந்த ஆண்டிலே வெளியே வந்த ரிச்சர்டிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவன் சொன்ன பதில்தான் அழகானது. செய்யாத குற்றத்திற்காக 17 ஆண்டுகள் நீ குற்றம் செய்தவன் குற்றவாளி என்று இந்த உலகமெல்லாம் உனக்கு தீர்ப்பு சொன்னதை என்ன நினைக்கிறாய்? உன்னை போல இன்னொருவன் இருந்திருக்கிறானே, இதில் உன்னுடைய வார்த்தை எதுவாக இருக்கும்? ரிச்சர்ட் சொன்ன பதில் அழகானது. இது அதிர்ஷ்டம் அல்ல, என்னை போல் ஒருவனை கண்டெடுத்தது அதிர்ஷ்டம் அல்ல, எனக்கு இது ஆசீர். என்னுடைய கடவுள் நான் எப்படிப்பட்டவன் என்பதை நிரூபிப்பதற்கு 17 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார். என்னை சுற்றி வாழ்ந்த எல்லோரும் நான் குற்றவாளி என்று சொன்ன பொழுது நான் கதறி பார்த்தேன், சொல்லி பார்த்து நான் கேட்கவில்லை. என்னுடைய மௌனம், என்னுடைய தனிமை, என்னுடைய கடவுளோடு நான் கொண்ட போராட்டம் என்னை அடையாளப்படுத்துகிறது இன்று உலகத்திலே நான் குற்றமற்றவன் என்று சொல்லி. இதுதான் களைகளை விதைப்பது.